எங்கள் அம்மா வந்து சின்னதில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நகைலாம் வச்சு மேட்ச்சு கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது நேர்லேயே பார்த்துருக்கேன், கண்ணு கலங்கும். அந்த கொடுக்கும்போது எதுவுமே நினைக்க மாட்டாங்க. ஐயோ கொடுக்குறோமே, தோத்துட்டு வரப்போகுது, போனால் போட்டோம், பொண்ணு ஆசைப்படுது விளாட்டோம், அந்த எண்ணம் தான் எங்கள் அம்மாவுக்கு. அதே மாதிரி எங்கள் அம்மா கொடுக்கும்போது நினைப்பேன், சே நம்ம வீட்டில் இவ்வளோ கஷ்டப்படுறோமே, எங்கள் அம்மா கொடுக்குறாங்களே இவ்வளோ. ஒரு ஒரு வீட்டில் காசு இல்லைப்போ அப்படின்வாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா நகைலாம் வச்சு கொடுத்து என்னை என்கரேஜ் பண்ணாங்க. என்கரேஜ் பண்ணி என் பொண்ணு வின் பண்ணோம். அவங்களுக்கு வந்து நான் எந்த மேட்ச் போனாலும் நான் வின் பண்ணுவேன்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றணுன்னே எல்லா மேட்சும் நான் வின் பண்ணணுன்னு நினைப்பேன். அதேமாதிரி இந்தியா கோசம் நான் ரொம்ப ரொம்ப வின் பண்ணேன்னு எங்கள் அம்மா எதிர்பார்த்தாங்க, எல்லாரும் எதிர்பார்த்தாங்க நான் வின் பண்ணணுன்னு. ஆனால் இந்தியா கோசம் விளாட போகிறது விளாட போகிறோம் அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சோன்னே மெயினாக எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்தியா கோசம் விளாட்ற வின் பண்ணிட்டு தான் வரணும். எங்கள் அம்மா வந்து தமிழ்நாட்டுக்காகவும் அதே மாதிரி எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க, இதுக்கப்புறம் எங்கள் அம்மா கஷ்டப்படக்கூடாது, நல்லா பார்த்துக்கணும். இது வரைக்கும் அவங்க வாயை திறந்து எனக்கு இது வேணாம் அது வேணாம் கேட்டதே இல்லை. ஒன்றே ஒன்றா கேட்டேன், நம்ம வீட்டு நிலமை மாறணும், நம்ம வீட்டு கஷ்டம் மாறணும், நம்ம வந்து இப்படியே டவுனில் இருக்கக்கூடாது, நம்மளை என்ன மாதிரி இருக்கிற எல்லா நம்மளை மாதிரி பொண்ணுக்கு உதாரணமாக இருக்கணும். நீ வின் பண்ணி நம்ம வீட்டு கஷ்டத்தை போக்கணுமா. அண்ணன் தம்பி எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க, அக்கா மாமா எல்லாரும் எல்லாரும் கஷ்டப்படும் போது ஒரே வார்த்தைனா, நீ வின் பண்ணால் தான் நம்ம வீட்டு நிலமை மாறும். எங்களுக்கு படுக்க கூட இடம் இருக்காது, இந்த கப்பு வைக்கவும் இடம் இருக்காது. என் பாதி கப்பு சிசி கிளப்பில் தான் இருக்கும். அதேமாதிரி எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், படுக்கவும் இடம் இருக்காது. அந்த அந்த நிலமையிலையும் எங்கள் அம்மா என்னை வளர்த்து தனியாளாக தனியாளாக வளர்த்து எங்களை வந்து என்னை ஊக்கப்படுத்தி, எங்கள் அம்மா இது வரைக்கும் ஆசைப்பட்டு ஒன்றுமே கேட்டதில்லை. இந்தியா கோசம் வின் பண்ண அந்த ஒன்றே ஒன்று தான் கேட்டாங்க, வின் பண்ணி ஒரு வீடு கட்டித்தம்மா கேட்டாங்க. எங்கள் அம்மா கோசமே நான் வின் பண்ணி உதயநிதி சார்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட், என் என் வீட்டில் வந்து போதுமான வசதி இல்லை, எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலையும் அதேமாதிரி ஒரு வீடு கட்டி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுங்க.
நீங்கள் கேம் ஆடும்போதே இந்த கேம் மூலமாக நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகுங்கிற நம்பிக்கை இருந்துச்சா? உங்கள் கேம் மூலமாக, நீங்கள் விளையாடுறது மூலமாக?
ஒரு கண்டிப்பாக இருந்துச்சு, வின் பண்ணணும் அந்த எண்ணம் ஒன்று தான் இருந்துச்சு. இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோம்,
ரொம்ப வருஷத்தோட கனவு.
ரொம்ப வருஷம் கனவு இது எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அப்பா வந்திருந்தா இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. அந்த ஸ்டேஜ்லேயே எங்கள் அப்பா பேர் சொல்லும்போது அழுக வந்துச்சு எனக்கு. ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன் எங்கள் அப்பா பேர் சொன்னேன்னு, லோகநாதன் கீர்த்தனா சொல்லும்போது. இந்த இடத்துல எங்கள் அப்பா இல்லை, ஆனால் வந்து எங்கள் அம்மா தான் வந்து எங்கள் எல்லா கஷ்டத்தையும் அவங்க தாங்கின்னு எனக்கு ஒரு கஷ்டமும் தரலை. அவங்களுக்கோசமே வின் பண்ணேன். எங்கள் அப்பா வந்து நான் இந்தியாக்கோசம் வின் பண்ணி நான் ஒரு பெரிய ஆள் ஆகணும்னு நினச்சாரு. அதே மாதிரி இந்தியாக்கோசம் வின் பண்ணி பெரிய ஆளாகவே ஆகிட்டேன்.
உங்க பேர் மட்டும்?
பேர் கீர்த்தனா.
அம்மா நீங்கள் சொல்லுங்க. சொல்லுங்க, மகன் உங்களை பற்றி தான் நிறைய சொல்லியிருக்காங்க. எவ்வளோ கஷ்டங்கள் சந்திச்சு
ஏன் ரொம்ப கஷ்டம்லாம் சந்திச்சிட்டோம் சார். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், எவ்வளோ பட்டுட்டோம். சாப்பாடுலேருந்து எதுலேருந்து எல்லாத்துலேயுமே கஷ்டப்பட்டுட்டோம். இந்த மாதிரி இந்தியாவுக்காக விளையாடி வின் பண்ணிட்டு வாமா, அப்போ தான் நம்ம நம்மளோட லைஃப் மாறும். நீ வின் பண்ணிகிட்டே வரணும்.
சிங்கிள் உமனா அதை தனியாக எப்படி எப்படி வளர்த்தீங்க கஷ்டப்பட்டு?
தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு பொண்ணு. நான் வீட்டு வேலை செய்வேன் சார். அப்போது நல்லா இருந்தேன். நான் வீட்டு வேலை செஞ்சு என் பொண் படிக்க வச்சேன், சின்னவனை படிக்க வச்சேன். டூயின்ஸு, இவரும் இவளும் டூயின்ஸ். பெரியவன் எங்கே காணாவே, பெரிய பையன் ஒருத்தன். மொத்தம் மூணு பிள்ளைங்க எனக்கு. அவர் இறந்தோடனே நான் வீட்டு வேலை செய்ய இப்போ ரெண்டு பேரையும் படிக்க வச்சேன். அவனும் ப்ளஸ் டூ படிச்சிருந்தான். நான் மானி வீட்டு வேலை செய்கிற காசு பத்தாது, நானும் படிப்பை விட்டு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா. சரிப்பா என்ன, அவனும் வேலைக்கு போனான் துணி கடைக்கு. அப்போ என்ன, ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபா அவ்வளோதான் தருவாங்க. அதை வச்சு நாங்கள் எங்கள் குடும்பத்தை இந்த எப்படியோ மெயின்டைன் பண்ணிருந்தேன். அப்படி இருந்தால் இவளை மேட்சுக்கு தவறாமல் அனுப்புவேன். இவளுக்கு அதில் ஆர்வம் அதிகம், கேரமில் அவங்க அப்பாவுடைய கனவும் அதிகம். அதனால் இவளை அனுப்புவேன் மேட்ச். எப்படி இருந்தாலும் காசு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எப்படியாவது இல்லை இல்லைன்னு சொல்லி கட்டிட்டு பீஸ் கட்டிட்டு செலவுக்கு எவ்வளோமா காசு வேணும்னு கேட்டு கொடுத்து அனுப்புவேன். அதே மாதிரி போனால் ஜெயிச்சுட்டு தான் வருவாள். ஃபஸ்ட்டு பெரும்பாலும் ஃபஸ்ட்டு தான் நிறைய வருவாள். எப்போனா ஒரு தடவை தான் செகண்ட் வருவாள். அந்த மாதிரி இவள் படிப்பு இருந்திருந்தா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அவங்க அப்பா இறந்த பிறகு அவர் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே இவ பெரிய ஆள். இவ அப்போவே வேர்ல்டு கப் போயிருப்பாள். படிப்பு இல்லாததால் இவளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு தெரியாது சார் இந்த மாதிரி வேர்ல்டு கப் இப்படி போகணும், அப்படி போகணும், அப்படி அனுப்பணும், அப்படி கொள்ளணும்னு எனக்கு தெரியாது, அப்போ தெரியாது. இப்போது இந்த நித்யான்னு ஒருத்தர், அவரு என் தம்பி மாதிரி தான். அவர் ஒரு போர்டு ரூம் திறந்தார். திறந்து அவர் தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் எங்களுக்கு சொன்னார். சொல்லி இந்த மாதிரி உன் பொண்ணை அனுப்பணுமா அப்படின்னு சொல்லுவா. அவர் சொல்கிறத வச்சு நான் பொண்ணுக்கு எல்லாம் ஏற்பாடம் பண்ணி முதலமைச்சரை பார்த்து, அப்புறம் எம்எல்ஏ சாரை பார்த்து எல்லாம் அவங்க கொடுத்த உதவி உதவித்தொகையை வாங்கி என் பொண்ணை வேர்ல்டு கப்புக்கு அனுப்பிச்சேன்.
உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சா பொண்ணு பொண்ணு இந்த மேட்ச் இந்த இந்த கேம் மூலமாக நம்ம லைஃப் லைஃப் மாறிடுங்க.
வின் பண்ணுவா, லைஃப் மாறும்னு நினச்சிட்டேன் நான். லைஃப் மாறும், என் பொண்ணு வின் பண்ணிடும். ஃபஸ்ட்டு டபுள்ஸ் போட்டாங்க. அம்மா டபுள்ஸ் நான் ஜெயிச்சிட்டேன், சூப்பர்மா தங்கம் சூப்பர். அதே மாதிரி குரூப்பில் மா வின் பண்ணிட்டேம்மா குரூப்பில் ஃபஸ்ட்டு, சூப்பர்டா தங்கம். இது ரெண்டு ஜெயிக்கிறது பெருசு கிடையாது, நீ சிங்கிள்ஸில் வின் பண்ணும், அதுதான் மெயின் அப்படின்னு சொன்னேன். அம்மா அதுவும் நான் வின் பண்ணிடுவேம்மா என்ன. சரின்னு அதே மாதிரி வின் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஃபைனலில் ரொம்ப கடுமையாக போராடி ஜெயிச்சான். ஜெயிச்சோன்னா ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம், மிக ஹாப்பி. எல்லாரும் வந்து ரொம்ப தெருவே வந்து சந்தோஷப்பட்டு உன் பொண்ணு ரொம்ப சாதிச்சிட்டா, உன் பொண்ணு ரொம்ப சாதனை படைச்சிட்டா அப்படின்னு சொல்லி எனக்கு கை கொடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்க எல்லாரும் வந்து அந்த மாதிரி சொன்னோன்னே மிகப்பெரிய சந்தோஷம்.
எங்கள் ஏரியாவுக்கும் பெருமை,
என் பொண்ணு இந்த எங்கள் ஏரியாவுக்கும் பெருமை, என் பொண்ணு இந்தியா சென்னைக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கும் பெருமை.
எங்கள் சென்னைக்கும் பெருமை, தமிழ்நாட்டுக்கும் பெருமை, இந்தியாவுக்கும் பெருமை பெருமை.
இந்த இந்தியாவில் இந்த இந்தியாவில் என் பொண்ணு மூணு தங்கப்பதக்கம் வாங்கி இந்தியாவுக்கே பெருமை தேடி தந்ததில் எனக்கு ரொம்ப மிக ஹாப்பி.
இந்த வெற்றி மூலம் சேஞ்ச் ஆக நினைக்கிறீங்க? உங்கள் கஷ்டமெல்லாம் மாறுங்கிற நான்
எங்கள் கஷ்டமெல்லாம் மாறும், இந்த வெற்றி சேஞ்ச் ஆகும், என் கஷ்டமெல்லாம் மாறும், நம்பிக்கை இருக்குது.
பேர் மட்டும்.
என் பேர் இந்திராணி.
தேங்க்யூம்மா.